அன்பு நிறை இளைஞர்களே, கிறிஸ்து பிறப்பின் கருப்பொருளை புரிந்து கொள்ள கிறிஸ்துவையே கருவில் தாங்கிய மரியாளின் அழைப்பை ஆழமாக சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது திருவருகை காலத்து நான்காம் ஞாயிறு. விவிலியத்தில் ஆபிரகாம் தொடங்கி பவுல் வரை பலர் இறைவனால் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு கிடைக்காத சிறப்பு, தனித்துவம் அன்னை மரியாளுக்கு அருள்மிக பெற்றவரே வாழ்க என்ற வார்த்தைகளில் தரப்படுகிறது. இதை வாழ்த்து என்பதை விட அங்கீகாரம் என்று சொல்வது பொருத்தமாயிருக்கும். அருள் என்றால் இரக்கம் என்று பொருள். வாழ்க என்றால் அக மகிழ்க என்று அர்த்தம். அன்னை மரியாள் இயல்பிலேயே இரக்கம் மிகுந்தவராகவும் அனைத்து சூழல்களிலும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தவராகவும் இருந்த காரணத்தினால் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டு இறை திட்டத்தை நிறைவேற்ற அழைக்கப்படுகிறார். இறைவனின் அழைத்தலில் பயமும் ஆச்சரியமும் கலக்கமும் கேள்வியும் நிச்சயமற்ற தன்மையும் தவிர்க்க முடியாதவைகள். ஆண்டவர் என்றும் நம்மோடு இருக்கிறார், இறைவனால் இயலாதது ஒன்றுமில்லை போன்ற இறை நம்பிக்கை மிகு வார்த்தைகளால் உறுதி பெற்று நிபந்தனையற்ற அர்ப்பணத்திற்கு ஆம் என்கிறார் அன்னை மரியாள். இரக்கம் மிகு இறைவன் மனிதராக இறங்கி வந்து மனிதரிடையே மகிழ்ச்சியை விதைப்பதுதான் கிறிஸ்து பிறப்பு. கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை போல் இருக்கிறார் என்பதை உணர்ந்து வாழ்வை செம்மைப்படுத்துவதே கிறிஸ்து பிறப்பு தரும் சவால். அன்பு இளைஞர்களே, இறைவன் நினைத்திருந்தால் இந்த உலகை விட இன்னும் அழகான உலகை படைத்திருக்க முடியும். ஆனால் மரியாவை விட வேறு ஒரு சிறந்த பெண்ணை படைத்திருக்க முடியாது என்ற அகுஸ்தினாரின் அர்த்தமிகு வரிகளுக்கு முழு தகுதியானவர் நமது அன்னை மரியாள். இயேசுவை உதரத்தில் கருத்தரிக்கும் முன் இறைவார்த்தையை உள்ளத்தில் கருத்தரித்தார். மரியாவை பற்றிக் கொள்வோம், அவரைப் போல இறைத்திட்டத்திற்கு ஆம் என்று சொல்வோம். கிறிஸ்துவின் பிறப்பை அர்த்தமுள்ளதாக கொண்டாடுவோம்.